பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், பதவி வேண்டாம், என்னதான் உங்களுக்கு வேணும்? சாகிற வரைக்கும் பேசுனியே, எதுக்கு பேசுன என்று கேட்டால் ஆச்சரியமாக இருக்கிறது அருமை தோழர்களே. வைக்கம் வெற்றி விழான்றோம். இப்ப இந்த மனிதர் என்னதான் ஒரு மூலையில ஓடி இருக்கும்னா சொல்றாரு, எனக்கு தேசப்பற்று கிடையாது, நீ என்ன ஆன்டி இந்தியன்னு சொல்லிக்க, ஆன்டி நேஷனல்னு சொல்லிக்க, என்னனாலும் சொல்லிக்க, எனக்கு தேசப்பற்று கிடையாது, எனக்கு ஜாதி பற்று கிடையாது, எனக்கு மதப்பற்று கிடையாது, எனக்கு மொழி பற்று கிடையாது. என்னையா ஒருத்தருக்கு ஜாதி பற்று இல்லையா, மதப்பற்று இல்லையா, மொழி பற்று இல்லையா, தேசப்பற்று இல்லையா, உங்களுக்கு என்னதான் இருக்குன்னு கேட்டப்ப எனக்கு இருப்பதெல்லாம் மனித பற்று ஒன்றுதான் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். அந்த மனித பற்று தான் ஒண்ணு வேண்டாங்க. ஒரத்த நாட்டுல இருந்து எனக்கு போன் பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் வந்துருங்கன்றீங்க. திகாக்காரவங்கன்னு இல்ல, யாரோ ஒருத்தர் போன் பண்ணி கேக்குறீங்க. முதல் கேள்வி நான் என்ன கேட்பேன், எதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, காவல்துறையில அனுமதி வாங்கிட்டீங்களா, அரெஸ்ட் எல்லாம் பண்ண வந்துட்டு சாயங்காலம் வந்துடலாம்ல, இத்தனை கேள்வி கேட்போம். ஆமா தானே, இத்தனை கேள்வி கேட்போம். 2024ல கையில போன் இருக்கு, உடனே பேசலாம், எங்க இருந்தாலும் சொல்லலாம், அதுக்கு இத்தனை கேள்வி கேட்போம். 1924, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலைவருக்கு ஒரு கடிதம் வருதுங்க. வைக்கம் வீதிகளில, வீதியில தெருவுல மனுஷங்களை நடக்க விட மாட்டாங்கன்னு கடிதம் வருது. கடிதத்தை வாங்கி பார்த்துட்டு, தெரியாத ஊர், தெரியாத மாநிலம், இது உங்களுக்கு இன்னைக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வேறு மாநிலம், வேறு சமஸ்தானம், மொழி புரியாது, அவங்க பழக்க வழக்கம் வேற, நம்ம பழக்க வழக்கம் வேற, அவங்க காவல்துறை எவ்வளவு பெரிய லத்தி வச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அவங்க ஊர் சட்டத்துப்படி எத்தனை நாள் நம்மளை கொண்டு போய் காவல்துறை உள்ள வைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அங்க இருக்கக்கூடிய நடைமுறை தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. மனிதர்களுக்கு மனிதரா நடத்தல, மனிதர்களை மிருகத்தை விட கேவலமா நடத்துறாங்க. கோவில் இருக்கக்கூடிய தெருவுல மனுஷங்களை விடல. இவ்வளவுதான் செய்தி. தெரிந்த உடனேயே தந்தை பெரியார் என்ற தலைவர், என்னுடைய கால்கள் எங்கெல்லாம் மனிதர்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அந்த எல்லா திசையை நோக்கியும் பயணிக்கும் என்ற மனித பற்றுடன் கேரளா வைக்கத்துக்கு போறாரு, போராடுறாரு. போராடுறாருன்னா சாதாரணமா போராடலைங்க. செல்வ சீமானாக வலம் வந்த பெரியார் அரசியல் கைதிகளை விட கீழ்நிலையில மோசமாக துன்புறுத்தப்படுகிறார். நீங்க எல்லாம் நினைச்சு பார்க்கணும், யார் பெரியார் யார் பெரியார்னு கேக்குறோம்ல. அவ்வளவு பெரிய பணக்காரு கேரளாவோட சிறையில எப்படி தெரியுமா இருக்காரு? கால் டவுசர், அந்த சிறைச்சாலை கைதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உடை, கழுத்துல கைதின்ற ஒரு பட்டை, கால்லையும் கையிலையும் விலங்கு சங்கிலி, சங்கிலிய போய் கட்டியிருக்காங்க.
வைக்கத்தில் இருந்த தலைவர்கள் சொல்லுகிறார்கள், அருமை தோழர்களே, பொதுமக்களே, வைக்கத்தில் போராடியவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் மண்ணுக்காக நாங்கள் அனுபவித்த சிறை கொடுமையை விட எங்கிருந்தோ வந்த இந்த ஈவே ராமசாமி அனுபவித்த கொடுமைதான் அதிகம். என்ன சார் அவசியம்? வைக்கம் கேரளால போய் தெரியுமா அவருக்கு? 100 வருஷத்துக்கு பிறகு வைக்கம் நூற்றாண்டு விழா கொண்டாடுவாங்க, தமிழ்நாட்டு முதல்வர் போவாரு, கேரளா முதல்வர் வருவாங்க. ஏதாவது தெரியுமா அவருக்கு? எதுவும் தெரியாது. பெரியார் போனாரே, வெற்றி பெற்றாரான்னு கேட்டா, தந்தை பெரியாருடைய எந்த போராட்டமும் வெற்றி அடையாமல் தமிழ் மண்ணில் முடிந்தது கிடையாது. தமிழ் மண்ணில் மட்டுமல்ல, கேரளாலே அதான் நடந்துச்சு. வைக்கம் தெருக்கள் திறந்து விடப்பட்டது. நீங்க எல்லாரும் நியாயமா ஒரு கேள்வி கேட்கணும், ஏங்க தெருவுல அந்த ரோடு தானே, இந்த ரோட்ல நடக்கிறதுக்கே பெரியார் தான் போகணுமா அப்படின்னு கேட்டா, வைக்கம்ல மட்டுமல்ல, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, கும்பகோணம், மயிலாடுதுறை எல்லா ஊர்லயும் அக்ரகாரம் இருக்கக்கூடிய வீதிகள்ல நம்ம நடக்க முடியாது. நம்மனா யாரு? நம்ம உடனே பெருமையா நினைச்சுக்க கூடாது. நம்ம பிசி எஸ்சி தான் நடக்க முடியாது போல, நம்ம எம்பிசி எஸ்டி தான் நடக்க முடியாது போலன்னு. 2024ல வாட்ஸ்அப் வந்ததுனால நம்ம ஆண்ட பரம்பரை. 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் சூத்திரர்கள் தான், யாரும் எதையும் ஆளல. அதுவும் இங்க சொல்லுகிற போது நீங்கள் சொல்லுவீர்கள், சோழ மண்டலம் அப்படியே காவிரி ஓடுது, நாங்க தான் அப்படியே பயங்கரமா இருந்தோம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன், தப்பா இருந்தா இறங்கின பிறகு நீங்க என்னனாலும் என்ன கேட்கலாம். பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்துட்டு பல பேர் இங்க நம்பிக்கிட்டு இருக்கோம், பொன்னி நதி பார்க்கணுமே, கார்த்தி குதிரையில வந்த மாதிரிதான் இங்க சோழ மண்டலம் செழிப்பா இருந்துச்சுன்னு. இருந்திருக்கலாம், பயங்கர செழிப்பா இருந்திருக்கலாம், பச்சை பசேல்னு இருந்திருக்கலாம், யார் யார் வீட்லயோ செல்வம் கொழித்திருக்கலாம். மன்னர்கள் ஆண்டது உண்மை, தமிழ் மன்னர்கள் ஆண்டது உண்மை, தமிழ் மன்னர்கள் செல்வ செழிப்பா இந்த மண்ணை வைத்திருந்தது உண்மை, சோழர் காலத்தில் கட்டடங்கள் கட்டப்பட்டது உண்மை, கோவில்கள் கட்டப்பட்டது உண்மை, பார்ப்பனர்களுக்கு வீடுகளை எழுதி கொடுத்தது உண்மை, பார்ப்பனர்களுக்காக ஊரை தானம் பண்ணது உண்மை. நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்ற கேள்விய நீங்க பொறுமையா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கும் கூட்டம் போட்டு சொல்லலாம். ஆனா என்ன இப்ப கேள்வினா, அவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்த சோழ மண்டலத்தில், அவ்வளவு பச்சை பசேல்னு இருந்த அந்த மண்டலத்துல ஏன் சார் ஒருத்தர் கூட படிக்க முடியாம இருந்தோம் அப்படின்னு கேட்கணும். அதுக்கெல்லாம் முன்னாடி நம்மை நாமே ஆண்ட பரம்பரைன்னு ஒருவேளை யாராவது நிக்கிறவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, யானை கட்டி போரடித்தது உண்மை, ஆமா. நெற் மணிகளாக நெற்களஞ்சியமாக இருந்தது உண்மை, ஆமா. எல்லாம் இருந்துச்சு. கப்பல் ஓடுனது உண்மை, அது ஓம் பேர்ல ஓடுச்சான்னு கேக்குற மாதிரி எல்லாம் இருந்தது. நம்ம தாத்தா பாட்டன் பேர்ல இருந்துச்சா? நம்ம தாத்தா பாட்டனுக்கு 1 ஏக்கர் நல்லா இருந்துச்சா? நம்ம தாத்தாவுக்கும் பாட்டனுக்கும் பாட்டிக்கும் விவசாயம் பண்ணுவதற்கு சொந்த நிலம் இருந்ததா? 100 வருடத்திற்கு முன்பு சொந்த நிலம் வைத்திருந்தோம்னு சொல்லக்கூடியவர்களை இந்த இடத்தில் விரல் விட்டு எண்ணிடலாம்ல. ஏன் சார் சொந்த நிலம் இல்ல? அவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்த மண்ணில் ஏன் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு இடம் இல்லாம போச்சு, நிலம் இல்லாமல் போனது. இந்த கேள்வியை கேட்டவர் தந்தை பெரியார். இத்தனை கோவில் கட்டின உங்க சோழ மன்னர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தையாவது கட்டியிருக்க வேணாமாடா அப்படின்னு தந்தை பெரியார் கேட்டார். ஒருமையில் பெரியார் கேட்டார். ஏன் ஒருமையில் பெரியார் கேட்டார்? அவ்வளவு கோபம். எதுக்கு பெரியாருக்கு கோபம்? சுத்தி முத்தி பாக்குறாருங்க, படித்தவங்களே கிடையாது. இன்னைக்கு மேடையில ஏறின உடனே சொல்றோம்ல, நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் mathivathani வந்து பேச்சாளர்னால பெருமையா கூப்பிடுறேன், அதெல்லாம் கிடையாது. படிக்காம இருந்திருந்தா மேடையில கூப்பிட்டு பேச வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. உண்மையாகவே அதுதான் நிலை. இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சரை பற்றி சொல்லுகிற போது அவர் 13 வருஷம் படிச்சிருக்காருன்றோம். படிச்சவங்களுக்கு மரியாதை. ஒருத்தர் வராரு தீகா கூட்டத்துக்கு 1 லட்சம் ரூபாய் டொனேஷன் தரேன், என்ன ஒரு மணி நேரம் பேச விடுனா விட்டுருவோமா? 9 மணி ஆயிடுச்சுங்க, அவர் வந்து 1 லட்சத்தை கொடுத்துட்டு 1 மணி நேரம் பேசுறேன்னா விட்டுருவோமா? இல்லைங்க, சிறப்பு பேச்சாளர் இருக்காருன்றோம்ல. இப்ப செய்தி என்னன்னா, பணக்காரர்களை இந்த மண் மதிக்கிறதா, படித்தவர்களை மதிக்கிறதா என்று கேட்டால் படித்தவர்களுக்கு தான் மரியாதை என்பதை மாற்றி காட்டிய இயக்கம் திராவிடர் இயக்கம். ஒரு காணி நிலம் கூட இல்ல அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த மக்களுக்கு யார் நில உரிமையை கொடுத்தார் தெரியுமா? எந்த கலைஞரை மூச்சுக்கு 300 தடவை திட்டி தீக்கிறோமோ, எந்த கலைஞரை பார்த்து அவர் இவர் என்று பேசுகிறோமோ, அந்த கலைஞர் கொண்டு வந்த நில சீர்திருத்த சட்டத்தால் தான் தஞ்சை டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளுக்கு சொந்த நிலம் கிடைத்தது. இல்லைன்னா நில உடைமையாளர்கள்ட்ட போய் நம்ம நிலைமை என்ன இருந்துச்சு? நீங்க எந்த ஜாதியா வேணா இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட யாரா வேணா இருக்கலாம். ஒரே ஒரு பிடி நெல்லுங்க, ஒரு பிடி நெல்லுன்னா கணக்கு யாருக்காவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்ப என் கையில எல்லாம் ஒரு பிடி நெல்லு கொடுத்தேன்னா குழந்தை கூட நீங்க சோறு தர முடியாது. ஐயா அமர்சிங் அவர் கையில கொடுத்தாருன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஐயனார் ஐயா கையில கொடுத்தாருன்னா அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு பிடி நெல்லுன்றது கொடுக்கிறவங்க கையினுடைய அளவை பொறுத்தது. அந்த ஒரு பிடி நெல்லுக்காக மாதம் முழுவதும் எலும்பு தெரிய தோய்ந்த நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணு தானே இது. மறைச்சிட முடியுமா வரலாற்றை? நில உடைமையாளர்கள் எவ்வளவு பெரிய கொடுமையை இந்த டெல்டா பகுதியில் நிகழ்த்தினார்கள், பண்ணையார்கள் எவ்வளவு பெரிய கொடுமைகளை நிகழ்த்தினார்கள். அத்தனை கொடுமைகளை அனுபவித்த போது கத்தி எடுக்கல, அருவாள் எடுக்கல, ரத்தம் சிந்தல, ஆனால் அமைதி புரட்சியாக ஏழை விவசாயிகளுக்கு நிலத்தை வழங்கி புரட்சி செய்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? இந்த இயக்கம் செய்த மாற்றம் அது. தந்தை பெரியார் தான் கேட்டார், இவ்வளவு பெருமை பேசுறியே, படிக்கலன்னு உனக்கெல்லாம் கூச்சமா இல்லையான்னு கேட்டாரு. நான் இதை இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா கேட்கிறேன். இத்தனை பேர் நின்று கேட்டுட்டு இருக்கோம்ல, அப்பா அண்ணன் சித்தப்பா பெரியப்பான்னு எல்லாரும், உங்க எல்லாருக்கும் என்னங்க அதிகப்படியான ஆசைன்னு கேட்டா, இந்தியாவில் பிற மாநிலங்களில் போய் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில் பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் சாரோட புத்தகத்தை வெளியிட்டு நான் பேசினேன். அந்த புத்தகத்தை படித்த பிறகு தெரிகிறது, ஒரே ஒரு நாள் 2 நாள் ஒரு மாசம் டிக்கெட்டு கூட நாங்க எடுத்து தரோம். யாரெல்லாம் திராவிடத்தால வீழ்ந்தோன்னு பேசுறியோ, பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் எங்க மோடி பிஜேபி ஆள்றாங்களோ அந்த மாநிலத்துல போய் ஒரு மாசம் இருந்துட்டு வேலை தேடு. உனக்கு 30 நாள்ல வேலை கிடைச்சு சோறு கிடைச்சிட்டா மேடையில் பேசுவதை நாங்கள் நிறுத்தி விடுகிறோம். ஏன் துணிச்சலா சொல்றேன் தெரியுமா? எழுதியிருக்காங்க அந்த ஆய்வுல, உத்தரப்பிரதேசம், பீகார், வடகிழக்கு இந்தியாவில இருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க அதிகமா வராங்க. அருமை தோழர்களே நல்லா கேட்டுக்கங்க, பஞ்சம் பிழைக்க வராங்க. அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை நம்ம விரோதியா பாக்குறோம், ஏதோ ரொம்ப அவங்களுக்கும் நமக்கும் முன்பகை மாதிரி பாக்குறோம். வரவங்க எல்லாம் என்ன சார் வேலை பாக்குறாங்க? கட்டிட வேலை பார்ப்பாங்க. இருக்கிறதுல என்ன அதிகமான வேலையோ அந்த கட்டுமான பணியில அந்த தோழர்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பார்ப்பதற்கே அழுக்கான சட்டை, எப்ப குளிச்சேன்னு அவங்கள பார்த்து நம்ம கிண்டல் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு தோற்றம். எதுக்குங்க அங்க இருந்து இங்க வந்தீங்க, பிள்ளை குட்டியெல்லாம் விட்டு வந்திருக்கேன், அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன்னு கேட்டா சாப்பாட்டுக்காக வந்திருக்கேன்றவங்க பாதி பேர். என் குடும்பம் அங்க கஷ்டப்படுது, காசு அனுப்ப வந்திருக்கேன்றவங்க மீதி பேர். கடன் அடைப்பதற்காக வந்திருக்கேன்றவங்க பாதி பேர். இன்னும் கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டுல தாங்க வருமானம் வருது அதனால வந்திருக்கோம்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகம். நினைச்சு பாருங்க, இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு இந்த வட இந்தியாவிலிருந்து வந்தேரிகளை வெளியே அனுப்புன்னு பேசக்கூடிய யாராவது ஒருத்தர், நியாயவான்கள் யாராவது ஒருத்தர் இந்திய ஒன்றிய அரசை நோக்கி, பிஜேபியை நோக்கி, வட இந்திய மாநிலங்களை நோக்கி சொந்த மாநில மக்களுக்கு சோறு போட வக்கற்ற ஆட்சியாக இந்த பிஜேபி இருக்கே என்ற கேள்வியை கேட்டிருப்பார்களா? தமிழ்நாடு அந்த நிலைமையில் நம்மை வைத்திருக்கிறதா? யாராவது ஒரு தமிழ்நாட்டு தோழர், யாராவது 100 பேர் 50 பேர் நீங்க காட்டுங்க, இங்க பிழைக்க வழி இல்லாம உத்தரப்பிரதேசம் போனேன்னு, இங்க பிழைக்க வழி இல்லாம பீகார் போனேன்ற 50 பேரை காட்டுங்க, இங்க பிழைக்க வழி இல்ல ஒரிசா போனேன்றவங்களை காட்டுங்க. தமிழ்நாடு எப்படி தெரியுமா மாறி இருக்கிறது? படித்திருக்கிறோம், பட்டம் பெற்றிருக்கிறோம். அமெரிக்கா போன்ற நாடுகள் யாருக்கு விசா முதல்ல தராங்கன்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த இன்ஜினியருக்கு தான் விசா கொடுத்து கூப்பிடுறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் எங்க போறோம்? அமெரிக்காவுக்கு போறோம், ஜெர்மனிக்கு போறோம், ரஷ்யாவுக்கு போறோம், ஆஸ்திரேலியாவுக்கு போறோம், சைனாவுக்கு போறோம். அவ்வளவு பெரிய உயர்ந்த பதவிகளில் இருக்கிறோம். அருமை தோழர்களே, நடுநிலையோடு யோசித்து பாருங்கள். பெரியார் இந்த மண்ணில் என்ன செய்தார் என்று சொன்னால், வட இந்திய மாநிலங்களில் பெரியார் இல்லாத காரணத்தினால் பஞ்சம் பிழைப்பதற்காக அந்த தோழர்கள் தமிழ்நாட்டை தேடி வந்து நம்மிடத்தில் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பெரியார் இருந்த காரணத்தினால் படிங்க படிங்க படிங்க, என்ன பாடுபட்டாவது படி, தயவு செஞ்சு இந்த நாட்டை விட்டு ஓடி ஜாதி இழிவு இல்லாம வாழுன்னு சொன்ன காரணத்தினால் நம்ம பிள்ளையும் உங்க பிள்ளையும் படித்து பட்டம் பெற்று மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக, டீச்சர்களாக, உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக உயர்ந்திருக்கிறார்கள். இதைதான் இந்த திராவிட மாடல் செய்தது. அருமை தோழர்களே, இந்த ஆட்சியை எப்படியாவது ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று எல்லோரும் துடிப்பதற்கு இதுதான் காரணம். நான் 10 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஏன் திமுக ஆட்சி கலையணும்? ஏன் திமுக ஆட்சியை ஒழிக்கணும்? நேத்து கட்சி ஆரம்பிச்சாலும் திமுக ஆட்சி தான் ஒழியணும். நாளைக்கு கட்சி யாராவது ஆரம்பிச்சாலும் எழுதி வச்சுக்கோங்க, அவங்க கொள்கை திமுக ஒழிக்கணும் தான் இருக்கும். ஏன் திமுக ஒழிக்கணும்? ஒரே ஒரு காரணம் தான். திமுக ஒழிந்தால்தான் சமூக நீதி ஒழியும். சமூக நீதி ஒழிந்தால்தான் படிப்பு கிடைக்காது. படிப்பு கிடைக்கலனாதான் குப்பை சுப்ப வீட்டு புள்ள எல்லாம் டாக்டர் ஆகாம இருக்க முடியும். பார்ப்பனர் அல்லாத வீட்டு பிள்ளைங்க படிக்காம இருக்க முடியும். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட வீட்டு பிள்ளைகள் அரசு வேலைக்கு வராம இருக்க முடியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இல்லாம இருந்தாதான் மீண்டும் பூணூலுக்கும் உச்சி குடுமிக்கும் நம்ம தலை வணங்கி அடிமை சேவகம் செய்ய முடியும். அப்ப மறைமுகமான அர்த்தம் என்னன்னா, RSS BJP எதை நினைக்கிறதோ அதை சாதித்து காட்டுவதற்காக கட்சி ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். எங்கள் தலைவர் ஆசிரியர் சொன்னாரு, கட்சி ஆரம்பிக்கணும்னா ரெண்டு தான் தேவை. ஒண்ணு, ஓட்டு போடுற வயசு வந்திருக்கணும். இன்னொன்னு, புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கணும். பைத்தியக்காரனா இல்லாம இருக்கிற யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், பிரச்சனை இல்லைன்னாரு. அப்ப நீங்க யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். திராவிட மாடல்ன்ற வார்த்தை எரியுது இல்ல, ஏதோ ஒரு இடத்துல வலிக்குது இல்ல. ஏன் வலிக்குது? திராவிட மாடல் என்ன செஞ்சுச்சு? நான் ரொம்ப சொல்லல, 3 மட்டும் சொல்றேன். நான் 2 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி சென்னையில ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துல இந்த ஓரத்துல ஒரு 2 குழந்தைங்க உட்கார்ந்து இருந்துச்சு. ஒரு பையனும் ஒரு பாப்பாவும். அந்த பிள்ளைங்களோட அப்பா அம்மா எல்லாம் வரல. கூட்டம் நடக்குது, அதுக்கு கேட்க வந்து உட்கார்ந்து இருக்குதுங்க. கம்பி மாதிரி இருக்கு, அந்த கம்பியில உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கு. இந்த பையன் இப்படி வச்ச கை வாங்காம ஒரு ஒருத்தரா பேசுறாங்க. எல்லாரும் பேசுறதையும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கான். இந்த பாப்பா பக்கத்துல உட்கார்ந்துருக்கு. நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, அந்த குழந்தைகளை பார்த்தாலே தெரிகிறது, கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளாக தான் இருக்கும்னு நான் நினைச்சுக்கிட்டேன். மழை தூர ஆரம்பிக்குது. தூர ஆரம்பிச்ச உடனே கூட்டம் கலையுது. அந்த உட்கார்ந்து அந்த பையனை காணோம், அந்த பாப்பா இருக்கு. நான் அந்த தூரல் போடுறப்ப அந்த குழந்தைகிட்ட கேக்குறேன், அரசு பள்ளியில படிக்கிறியா பாப்பான்ற. ஆமா கண்டு. எத்தனாவது படிக்கிறேன்னு? 3வதுன்னுச்சு. காலையில வீட்டுல சாப்பிட்டுட்டு போறியா இல்ல ஸ்கூல்ல போய் சாப்பிடுறியான்னு. ஸ்கூல்ல போய் சாப்பிடுறேன்னுச்சு. இதுல எல்லாம் என்னங்க ஒரு செய்தின்னு கேட்டா, காலை உணவு திட்டத்தை குடுக்கறதுனால அந்த குழந்தை குடுக்கறது திமுகன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் முதல்வர் ஸ்டாலின் அந்த குழந்தைக்கு தெரியாது. காலை உணவு திட்டத்தால் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அந்த பிள்ளைக்கு ஓட்டு உரிமையே கிடையாது. அதை பற்றி இந்த ஆட்சிக்கு கவலை இல்லை. காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா 2 நடந்துச்சு. ஒண்ணு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரத்தநாடு பகுதியில அரசு பள்ளியில ஏழ்மையின் காரணமாகவோ வறுமையின் காரணமாகவோ நான் படிக்கல, என் பிள்ளை எப்படியாவது படிச்சணும்னு ஆசையில கொண்டு போய் அரசு பள்ளியில விடுறீங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டு முதல்வர் கொடுத்தால் டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு ஒரு பத்திரிகை எழுதுச்சு. எழுதின பத்திரிகை எது? எழுதியது யார்? ஆரிய தினமலர், பார்ப்பன திமிர் பிடித்த தினமலர். இன்னைக்கு நேத்து இல்லைங்க, 100 வருஷமா நம்ம படிச்சோம்னா உங்களுக்கு எரியும். 100 வருஷமா நீங்களும் நானும் பட்டம் வாங்கினா உங்களுக்கு எரியும். அவங்க அப்படி எழுதுனாங்க. தமிழ்நாடு முதல்வர் அதை கண்டுக்கல. காலை உணவு திட்டத்தை அரசு பள்ளிக்கு மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கும் சேர்த்து கொடுத்தாங்க. ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பாக ஆங்கில பத்திரிகை ஒரு சர்வே வெளியிட்டிருக்கு. மாநில திட்டக்குழு, தமிழ்நாடு மாநில திட்டக்குழு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளியில் காலை உணவு திட்டத்தை கொடுத்ததற்கு பிறகு படிக்க வரக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுடைய நினைவாற்றல், மெமரி பவர் 90% அதிகரித்திருக்கிறது. இது வலிக்காதா சார்? இது எரியாதா? யாருக்கு எரியணும்? பாப்பானுக்கு எரியணும். நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு எதுக்கு எரியுது? நம்ம பிள்ளைக்கு 90% மெமரி பவர் அதிகமானா பார்ப்பனர்களுக்கும் பூணூலுக்கும் உச்சி குடிமைக்கும் எரியணும் சார். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வீட்டுல எதுக்கு எரியுது? அதையும் மீறி நமக்கு எரியுதுன்னு சொன்னா சேர்க்க சரியில்லாத இடத்துல நம்ம இருக்கோம்னு அர்த்தம்.